கருங்கல் அருகே குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட வாலிபரின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மாங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் சஜின், வயது 24. கடந்த 16ஆம் தேதி மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்ற சஜின் பின்னர் வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு அந்த பகுதியில் உள்ள குளத்திலிருந்து சஜின் சடலமாக மீட்கப்பட்டார். இதற்கிடையில் சஜினின் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி அவரது தந்தை கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். பின்னர் போலீசார் சஜினின் உடலை மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் சஜினின் சாவுக்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்குவதில்லை என உறவினர்கள் இன்று காலை 10 மணி அளவில் மாங்கரை பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அந்த வழியாக வந்த பஸ்கள் உள்ளிட்ட வாகனங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டன. தொடர்ந்து கருங்கல் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் பொதுமக்கள் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யாவிட்டால் தொடர்ந்து இதேபோன்று நாளையும் மறியல் போராட்டம் நடத்துவோம் என கூறிவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிப்படைந்தது.